விடியா திமுக ஆட்சியில் தேனி மாவட்டத்தில் உள்ள பூதிபுரம் பேரூராட்சி கவுன்சிலர் ஏழாவது வார்டு கணவர் இவர் திமுக கட்சியை சார்ந்தவர். தனது ஆட்சி பலத்தை பயன்படுத்தி பூதிபுரம் வாழையத்துப்பட்டி, வாழையப்பட்டி மற்றும் அருகில் உள்ள குக்கிராமங்களில் தெருமுனையில் நின்று மதுபானங்களை விற்று பள்ளி அருகில் இளைஞர்களை குறிவைத்து படும் ஜோராக விற்பனை செய்து வருகிறார். இதனை சமூக ஆர்வலர்கள் தட்டி கேட்டால் நான் ஆளும் கட்சி கவுன்சிலரின் கணவன் என்று கொலை மிரட்டல் விடுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மற்றும் சில சமூக விரோத செயல்களில் இவர் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
அடுத்து உள்ள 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 இருந்து வா, டக்குனு வந்து எடுத்து கூட ரெண்டு பேருக்கு.
தண்ணி இருந்தா இருக்கு.
என்ன எதை எடுத்தாலும் தப்பு தப்பா எடுத்துக்கிட்டு இருக்க உக்கா புண்டா.
இருந்தா இறந்து
எடுத்துக்கலாம்.
காட்டி.
எடுத்து எடுத்து.
Thank you.
அப்படி சொல்லு. 3000 பத்தியா?
பை, வேறு ஏதாவது மாற்றி விடாப்பா சரக்கு.
இல்லை, வேறு இல்லைடா, அதே இருந்தா.
பாரு, என்கிட்ட பாரு, எதுவும் எதுவும் கிடக்கான்னு.
சரக்கு அதே இருக்கு.
டாப் சார் எதுவும் கிடக்கான்னு பாரு.
சாப்பிட்டா அது ஓடி இருக்கு.
எடுத்து போயிட்டாங்களா?
ஏய், உனக்கு வச்சுக்க எல்லாம் சொல்கிறேன்.